Hello everyone, welcome to another vlog. So இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆக்சுவலாக வந்துட்டு 125cc செக்மெண்ட்டில் வந்து எந்த பைக் வாங்கினா பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு குயிக் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். சேனல் புதுசு அப்படின்னா வந்துட்டு நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பைக் ரிவ்யூ, ட்ராவல் vlogக்கு நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். So without taking much of time வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ 125 சிசியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து ஒரு ஒரு பிராண்டும் பேக் டு பேக் லான்ச்சஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ட் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கமெண்ட்ஸில் நான் பார்த்தேன். நான் 125 cc செக்மெண்ட்டில் வந்துட்டு எந்த பைக் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா அவ்வளோ டஃப்பான காம்படிஷன்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பைக்ஸ் ஆக்சுவலாக வந்துட்டு 120 cc மார்க்கெட்டில் வந்து இப்போது அவைலபிளாக இருக்குது. ஏன்னா வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போது ஓரளவுக்கு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வந்துட்டு எந்த 125 cc bike நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி இந்த வீடியோவில் வந்துட்டு நான் கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த 125 cc செக்மெண்ட்டில் வந்துட்டு என்னென்ன பைக்ஸ் இருக்குங்கிறத வந்துட்டு ஒரு லிஸ்ட்டு ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். 125 cc செக்மெண்ட்டில் வந்துட்டு பெஸ்ட் பைக் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் நம்ம வந்துட்டு இப்போ பிரிக்கலாம். பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பைக்ஸ் எல்லாத்தையும் வந்து இன்ஜின், அதாவது எவ்வளோ சிசி, எவ்வளோ ஹார்ஸ் பவரு, அதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் தரும், அண்டு எவ்வளோ வெயிட்டு, அண்ட் எவ்வளோ ப்ரைஸு, அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸை வச்சு நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு இந்த பைக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ரேட்டிங் பண்ண போகிறோம். ஸோ எந்த பைக்கு அதிகப்படியான ரேட்டிங் எடுக்குதோ அதுதான் வந்து டாப் பெஸ்ட்டு பைக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேணும் டிக்ளேர் பண்ணலாம். லிஸ்ட் ஆஃப் பைக்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். 125 cc செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹோண்டா, ஹீரோ, டிவிஎஸ், அதுக்கப்புறம் பஜாஜ். ஸோ இந்த நாலு பிராண்டில் தான் வந்துட்டு உங்களுக்கு 120 cc bikes இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து என்னென்ன பைக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம்னா, ஹோண்டாவில் வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன CB125 Hornet, அதே மாதிரி வந்து Honda SP125, அதே மாதிரி ஹீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா Xtreme 125 and Glamour X125, and டிவிஎஸில் பார்த்தீங்கன்னா raider 125னு ஒரு பைக் இருக்குது. பஜாஜில் பார்த்தீங்கன்னா மூணு வேரியன்ட் இருக்குது. Pulsar 125 இருக்குது, N125 இருக்குது, அதுக்கப்புறம் NS 125 இருக்குது. அண்ட் KTM கூட 125 வச்சுருந்தாங்க. இப்போ அதை ஆக்சுவலாக வந்து நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டோம். ஏன்னா இது பியூர் அண்ட் பியூர் கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டுங்கிறதுனால. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பைக்ஸையும் வந்து இந்த கேட்டகரியில் வந்து ஒரு ரேட்டிங்ஸ் நான் ஒன்று போட்டிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஜினில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் இருக்குல்லே வந்து அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 124.8 சிசியில் வந்து raider 125 வந்து ஒரு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிக்குது. ஐ மீன் ஒரு டாப் ஸ்கோரிங் பண்ணிக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு Xtreme 125உம் Glamour X125 பார்த்தீங்கன்னா 124.7 அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஜின் கெப்பாசிட்டியில் வந்துட்டு செகண்ட் ரேங்க் வந்து எடுத்துருக்குது. இது இன்ஜினில். நெக்ஸ்ட்டு மைலேஜில், சாரி ஹார்ஸ் பவரில் போகலாம். ஹார்ஸ் பவரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாப் ஸ்கோரிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜில் வந்துட்டு NS 125 and N125. இவங்களோட இன்ஜின் சாரி ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா 11.8 bhp வருது.
செக்மெண்ட்லேயும் இவங்க தான் வந்து ஹையஸ்ட்டு. அதுக்கு கீழே செகண்ட் ரேங்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து 11.6ல் வந்து Pulsar 125 இருக்குது. அப்படி தேர்ட் ரேங்க் வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா 11.4ல் again Xtreme 125 and Glamour X125. So இது ஹார்ஸ் பவரில். அடுத்தது வெயிட்டில் வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப லைட்டஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா Honda SP 125, வெறும் 116 kg. அதுக்கு கீழே செகண்ட் ரேங்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து TVS Raider 125, வெறும் 123 kg. Third rank வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து 124 kgயில் வந்துட்டு CB125 Hornet ஆக்சுவலாக வந்துட்டு ஸ்கோர் பண்ணியிருக்கு அப்படி. அண்ட் நெக்ஸ்ட்டு டேங்க் கெப்பாசிட்டி இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட்டு டேங்க் கெப்பாசிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா CB125 Hornet 12 litre tank கெப்பாசிட்டியோட இருக்குது. அதுக்கு செகண்ட் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா Pulsar 125 11.5 litres tank capacity. And third யாருன்னு பார்த்தீங்கன்னா Honda SP 125 வெறும் 11 லிட்டர்ஸ். ஸோ மைலேஜ் ரொம்ப முக்கியமான விஷயம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாப் ஸ்கோரிங் அப்படின்னு பார்த்தா 65, 65ங்கிறத பார்த்தீங்கன்னா 3 பேர் கிட்டத்தட்ட வராங்க. பட் மீனிங் நீங்கள் வெப்சைட்லேயே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது, அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை நான் சொல்கிறேன். ரியல் டைம் மைலேஜ் வந்து முன்ன பின்ன கொஞ்சம் வேரி ஆகலாம். ஹீரோவில் Xtreme 125 சரி, அதே மாதிரி Glamour X125 சரி 65 கிலோமீட்டர் per litre கொடுக்குங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து Honda SP 125 ஆக்சுவலாக வந்துட்டு 63 கிலோமீட்டர் per litre கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மைலேஜை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பைக், இந்த மூணு பைக் தான் வந்துட்டு டாப் 3ல நிற்குது. நெக்ஸ்ட்டு ப்ரைஸு, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப் ஸ்கோரிங் பண்ணியிருக்கிறது Hero Glamour X125 தான். ஏன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்துட்டு வெறும் உங்களுக்கு 86,000 சம்திங் தான் என்னமோ வருது. ஆனால் உங்களுக்கு நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறது எல்லாமே on road price. On road price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 lakh .06 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது, 1.08ல முடியுது. இது Hero Glamour X125. அதுக்கு அடுத்தபடியாக செகண்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா 1.08ல வந்துட்டு TVS Raider 125, அதோட மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 1.28 வரைக்கும் போகுது. அண்ட் தேர்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.11ல வந்து உங்களுக்கு பல்சர் நிற்குது. பல்சர் அப்புறம் அதோட மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 1.21 வரைக்கும். ஸோ ப்ரைஸில் இது மூணு. ஸோ இப்போ இந்த டேபிளும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனை நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள் எந்த பைக் அதிகப்படியான ஸ்கோர். அதிகப்படியான ஸ்கோருங்கிறது இன்ஜின் சிசிலையும் சரி, மைலேஜ்லேயும் சரி, ஹார்ஸ் பவர்லேயும் சரி, weight, tank capacity, price. So இந்த அஞ்சு விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகப்படியான ஸ்கோர் ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டு மென்ஷன் பண்ணக்கூட வந்துட்டு டாப் 3 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Glamour X125 தான் வந்துருக்குது. ஸோ 3 பாயிண்ட்ஸ் அதை எடுத்துருக்குது. 3 பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின்லேயும் சரி, மைலேஜ்லேயும் சரி, அதே மாதிரி ப்ரைஸ்லையும் சரி, 3 விஷயத்தில் வந்துட்டு அது டாப் ஸ்கோரிங் பண்ணியிருந்து. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா TVS Raider 125 இன்ஜின்லேயும் சரி, வெயிட்லேயும் சரி, ப்ரைஸ்லேயும் சரி 3 ஸ்கோரிங் எடுத்துக்குது. அண்ட் Honda SP 125 வந்து தேர்ட் பிளேஸ்ன்னு நான் சொன்னால் அது சரியாக வருமானு தெரில. பட் ஸ்டில் Honda SP 125 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதை நான் ட்ராபேக்னு சொல்ல மாட்டேன். ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு it is going little high. அதனால் வந்து இன்றைக்குமே மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு ஹோண்டா செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் it comes மீன் குறைவான ஸ்கோரிங் ஆக்சுவலாக வந்து எடுத்துக்குது. ஸோ என்னோடய வேர்டிட் இந்த வீடியோவில் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு பட்ஜெட் ஒரு கன்ஸ்ட்ரெயினாக இருக்குது, கம்மியான பட்ஜெட்டில் நிறைய ஃபீச்சர்ஸோட எனக்கு இது எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா you can go for Hero. எனக்கு டிசைன் ஒரு மேட்ரு இல்லை, ஆனால் ஃபீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப வேணும். அதே மாதிரி ரொம்ப ஒரு ட்ரஸ்ட் அண்ட் ரிலையபிளான ஒரு மாடல் நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு ரீசேல் வேல்யூவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா you can go for TVS. ஏன்னா டிவிஎஸ்க்கு என்றைக்குமே ரீசேல் வேல்யூ உண்டு, அதுவும் டிவிஎஸ் ரைடருக்கு நிறையாவே உண்டு மார்க்கெட்டில் நான் பார்த்த வரைக்கும். எனக்கு காசு முக்கியம் இல்லை, மீனிங் பட்ஜெட் கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல, ட்ரஸ்டபுளான ஒரு இன்ஜின் வேணும், ரிலையபிளான ஒரு இன்ஜின் வேணும், வண்டி வாங்கி வச்சேன்னா நான் பாட்டுக்கு அடுத்து ஒரு 5-6 வருஷத்துக்கு வந்து நான் மாற்றவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா you can definitely go for Honda SP 125. So இப்போ இந்த மூணு விஷயத்தில் வந்து மூணு வண்டி நான் சொல்லியிருக்கேன். மற்ற வண்டி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மூணு விஷயத்தை தாண்டி எனக்கு கொஞ்சம் ஸ்போர்ட்ஸாக மீனிங் கொஞ்சம் ஸ்போர்ட்டி லுக்காக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா you can go for either CB 125 Hornet or Xtreme 125. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாடல்ஸ் தான், நல்ல டிசைன் தான், கொஞ்சம் சிமிலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வைஸும் சரி, மைலேஜு, பர்ஃபார்மன்ஸு, ஓவர் ப்ரைஸ் வைஸும் சரி, உங்களுக்கு ஒர்த்தான ஒரு காம்படிஷன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு பைக்கில் தான் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் மற்றபடி வந்து பஜாஜ் நல்ல பைக் தான். பஜாஜில் இருக்கிற அந்த மூணு வேரியண்ட்டுமே நல்ல பைக் தான். இதில் N125 பெருசாக பாப்புலர் ஆகல, அதோட டிசைன் வந்து நிறையா ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு. NS model வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல ஒரு டிசைனு. ஸோ பஜாஜில் நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இந்த மூணு வேரியண்ட்டில் வந்துட்டு I would recommend NS 125. Bajaj is also like good. So I hope இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த எக்ஸ்ப்ளனேஷனும் சரி, இந்த கிளாரிட்டியும் சரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நான் சொன்ன பைக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச பைக்ஸ் எது, மேபி என்னோடய ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸாக இருக்குது இல்லை சரியாக இல்லை அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் இன்புட்ஸையும் வந்து நான் கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்களுக்கு இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச பைக் எது, நீங்கள் எந்த பைக்கை சூஸ் பண்ணுவீங்க, எந்த பைக்கை வாங்கலான் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ பைக் வாங்குறவங்க தயவுசெய்து யாரும் அவசரப்பட்டு வந்துட்டு வண்டியை புக் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து கம்யூட்டர் பைக்ஸோட ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் ஆக்சுவலாக வந்து குறைக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக 28%ஆக இருக்கிற காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15%ஆக வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது. அப்படி ரெடியூஸ் ஆகிற பட்சத்தில் இந்த வண்டியிலோட ப்ரைஸ், இப்போ நான் சொன்ன ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி குறையிற பட்சத்தில் நீங்கள் இந்த பைக்ஸில் நீங்கள் எந்த பைக் சூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ரொம்பவே அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி ஜிஎஸ்டி ப்ரைஸ் எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் வண்டி தயவுசெய்து புக் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நான் சொன்ன பைக்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு வாட்டி நீங்கள் பர்சனலாக இந்த வண்டி எல்லாத்தையும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கோ அந்த பைக்கை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அண்ட் அந்த பைக்கை நீங்கள் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்த்து நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பேன். So that's all about this vlog guys. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை எல்லாத்தையும் நான் மறுபடியும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் it's me Shalson signing off. Tata bye, love you all, take care, always wear helmet and drive safe. And முடிஞ்ச சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much.